என் பேர் அதே தான், அதே தான்.
அதே தானா? மாத்திரையா? டேய் நான் இந்த சபையில வந்திருக்கேன்.
ஓய்,
நான் யார்?
ஆறா? ஒரு ஒன்று தான் தெரியுது எனக்கு, ஆறுங்கிறீங்க.
இந்த சபைக்கு முன்பதாக நான் யார்?
ஓ, நான் யார்? அது கூட தெரியலையே உங்களுக்கு. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாம போச்சா?
என்ன? சரி. ஏய் சபையில 4 வேதம்
ஓய், நான்கு வேதம், நான்கு வேதம்.
சொல்லு, 6 சாஸ்திரம்.
எத்தனை வேட்டி துண்டு?
எதுக்கு?
சாஸ்திரத்துக்கு ஒரு சாஸ்திரத்துக்கே 4-5 வேட்டி துண்டு வருது. 6 சாஸ்திரத்துக்கு எத்தனை வேட்டி துண்டு?
ஓ, நிறைய வருங்கிறியா? டேய், அதாவது நம்ம பாரதி 4
ஓய், சாஸ்திரங்கள் 6.
6, சபையில 4 வேதம், 6 சாஸ்திரம், 48 ஏகம், 96 தத்துவம்.
சார், 96 நாளைக்கு கத்துவோம், மீதி நாளைக்கெல்லாம் காமாட்டு கவுத்து அடுத்து அவுத்துட்டு படுத்து தூங்குவோம்.
யார தூங்குறிய
துணைக்கு நீ வந்து படுத்துக்கிறீங்கள சாராய கடையில்.
எங்க? டேய், அப்படி இருக்க நிகழ்ந்த நன்னூல் கற்றிருந்த கணபதிகள் நிறைய அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓய், ஏ ஏய், ஆமா, அப்படியே எள்ளு போட்டா எள்ளு இறங்காது, கொள்ளு போட்டா கொள்ளு இறங்காது பாருங்க.
அதனால் சீரா இருந்திருக்கும் சபை ஆணாய் பிறந்தவர்கள், பெண்ணாய் பிறந்தவர்கள்
அப்படியே கிச்சு கிச்சின்னு உட்காந்துருக்கு. ஏ ஏ, அப்பமார்கள் பாரு, 313 டிக்கெட் இருந்தது, அதுல ஒரு டிக்கெட் கிளம்பிருச்சு.
கூட்டம் வந்தா போவாங்க. ஏன் போய் அவங்க ஊரு.
ஆ ஆ,
அதனால் சொல்றது மட்டும் உங்க
சரி பாப்பா. ஆ ஆ, அப்படியா?
போவாங்க, வருவாங்க, மறுபடியும் அவங்க வருவாங்க.
சரி சரி
இன்னொரு வேதத்தை பார்க்கலான்னு வருவாங்க அவங்க ஊரு.
சரிப்பா.
அதனால் கண்ணா, நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழ் பெற்ற பெருமுழே நன்னாடு.
ஆ ஆ ஏ,
நாட்டின பேர் என்னப்பா?
வர்றவங்க பூரா என்ன கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்துருக்குறாங்க.
ஆமாய்யா, மினிய வந்தா முதல் மந்திரி ஆச்சா. கண்ணா, என்கிட்ட தான் வெத்தலைப்பா கொடுத்தாங்கண்ணே. எவ்வளவு சம்பளம்?
எவ்வளவு சம்பளம்?
31,000 சம்பளம்.
30. ஏயா, மத்தியானம் பஸ் ஸ்டாண்டில் வந்து புது பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு 40,000 சொல்லிவிட்டு 9,000 சாப்பிட்டானோ.
யாரு யாரு
இந்த தோட்டக்காட்டு மாதுதான் அவன்.
அவன்? யாரு? ஏய் மத்தளக்காரர். அவன் யாரு சொல்ற வேணுமா? அது
காலையில சம்பளம் எவ்வளவு கொடுப்பியா தெரியல, புளுத்தி வாயில வைப்பியா அது தெரியுமா, அதுவும் தெரியல.
அப்படி சொல்லாத. யாரு பணம் 10 நிமிஷம் சாப்பிட்டவன்ல. சரியா?
இப்ப 9,000 முடிய.
சரி, இருக்கட்டும்.
ஆ ஆ, சரி சாப்பிடு.
குடும்பம் பெருசானாலும் சாப்பிட்டோம். சரி, அப்படிதான் வச்சுக்கோ. அதாவது ஆணாய் பிறந்த அப்பவர்களுக்கும் பெண்ணாய் பிறந்த தாய்மார்களுக்கும் என் அருமை சகோதரி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
ஆ ஆ ஆ ஆ, வணக்கம் வணக்கம்.
நண்பா, அதாவது கலைமகள் கணபதி நாடக சபா, கலைமகள் நாடக சபா, அதாவது எடப்பாடி சேர்ந்த நமது ஆர்வவாதியார் அவர்களும் பி மாது அவர்களும் நம்ம யூடியூப் செல்வம் ஐயா அவர்களும் இன்னும் குழல்கார் ஆதிசிவம் அவர்களும் மத்தாளக்காரர்கள் இங்க இருக்கும் சபையோர்கள் அனைவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
சபா, கணபதி நாடக சபா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ, உங்களுக்கெல்லாம் வணக்கம்ப்பா. ஏன்னா 120 கொடுத்தீங்கல்ல, அதனால வணக்கம்.
நண்பா, நான் இந்த சபைக்கு வந்திருக்கேனே, நான் யாரு, என் பேர் என்ன, என்னை பற்றி என்ன நடக்க போகுது?
ஏய், வந்திருக்கிறியே, யாரு என்ன நீ சொன்னீங்கன்னா தெரியும்.
சரி,
உன்னை கொன்னா சாங்கி நடக்கும்.
அப்படியா?
ஆ ஏய்,
ஹரி ஹரி சித்தம்மா என் கபடி சூ. தாடகி இப்ப தெரிஞ்சுதா
ஆ நல்லாவே தெரியுது.
என்ன?
பாருங்க, அந்த இப்போ குண்டு பழப்புக்கு அந்தாட்ட ஒரு ஆயா ஒன்று கூட்டுக்கிட்டு இருக்கு.
டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
நான் தலைவரா?
கட்டி போட்டு அடிச்சு.
ஓய் ஆ வேட்டத்தான் குடிக்கிறியா?
டேய், என் பெயரோ கண்ணன், மணிவண்ணன், கோபால கண்ணன், ஸ்ரீமந்த நாராயணன்.
ஓய் ஏ ஏ ஏ ஏ ஆ சீமனகடா நாராயணன்,
எங்க ஸ்ரீமந்த நாராயணன்?
ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆ, கண்ணன், மணிவண்ணன், விரலூர்டா
ஆ கண்ணன், மணிவண்ணன். எதுல?
கணக்கில்
இல்லை இல்லை, விரலோட சொன்னியா கவிச்சு எடுத்துட்டு போயிருப்பேன்.
அதில் விடாத, கணக்கில் விடு.
ஆ ஆ ஏ ஓஹோ, பலப்பட்ட பெயர்.
இப்படி பார்த்தால் எனக்கு பலப்பட்ட பெயர்கள். பையன்
ஒரு பேர்ல எத்தனை பேர்ல ஆதார் கார்டு ரேஷன் கார்டில் வச்சிருக்கிற?
ஒரே பேர். அதனால் இந்த பதிலும் என்னை சுருக்கமாக அழைத்தால் கண்ணா என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ ஓஹோ, கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், கோவிந்தன், நந்தன், முகுந்தன், நாராயணன் என்று சொல்லக்கூடிய இப்படி பல பேர் கொண்ட கண்ணனாக நீங்க இருந்தாலும் உங்களையும் பெற்றார்களே.
ஆ, கண்ணன் உண்மை. ஆ, ஆமா.
உங்க
டேய், எங்க அம்மா எங்க அப்பா என்னை வளர்த்தாங்களே.
உம்மா யாருங்க? அம்மா உங்க அப்பா வளர்த்தாங்களே.
குடியிருந்த கோயில் உனக்கு தெரியுமா?
குடியிருந்த கோயில்
ஏய் சத்தம், குடியிருந்த கோயில் உனக்கு தெரியுமா?
அதை ஏங்க கேக்குறீங்க?
என்ன?
குடியிருந்த கோயிலுக்கு டிக்கெட்டு கிடைக்காம போயிட்டு போயிட்டு போஸ்டியா பார்த்துட்டு வந்தங்க.
ஆ,
எம்ஜிஆர் படங்க.
ஏய், அன்னையர் ஆலயம் தெரியுமா?
ஓய், அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படங்க.
அப்படி இல்லை.
ஆ ஏ ஏ
10 மாதம் 300 நாள் 3000 திசபடி நாடி என் அங்கத்தில் சுமந்தது என் தாய். தெரியுமா உனக்கு?
ஓ ஓ, நான் என்ன உங்க பக்கத்து வீட்டுக்காரனா?
ஆ,
இல்லை உங்க ஆயாளுக்கு மருந்து குச்சி பார்க்க வந்தனா?
ஏய் வா.
அங்க செம்மதுரை ஆளுகிறார். அங்க தேவகியா எனக்கு தாயார், எனக்கு தாயார். தாடகி, ஏ தாடகி, என்னது? ஏய், சும்மா என்ன பண்றீங்க அங்க?
சும்மா ஒண்ணு மண்டல எல்லாம் வேட்டி சொக்காயம் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன அரைஞ்சு போய் கிடக்குறீங்க? பெஞ்சில் உட்காருங்க, காலையில காசு கொடுப்பாங்க.
ஏய்
ஏய், வடமதுரை ஆளும் வசுதேவன் எனக்கு தந்தை, தென்மதுரை ஆளும் தேவகி ரோகிணி எனக்கு இரண்டு தாயார்கள்.
ஓய், ஆளும் தந்தையார். ஏய், ஓஹோ, இரண்டு தாய் மாதர்கள்.
அப்படி இருந்த போதிலும் இன்னும் நான் உனக்கு சந்தேகம் போயிட்டு வரேன்.
இருந்த போதிலும் ஓரையா ஓரையா கல் எடுத்து அடிச்சு போவார்.
ஏ, அப்பா அம்மா பேரை கேட்ட சொல்லிவிட்டேன், அவ்வளோதான்,
ரொம்ப பேர் கேட்டு சொல்லிவிட்டா முடிஞ்சு போச்சு அவன் வேலை.
அவ்வளோதான். என்னன்னா
ஒப்பம்மாளுக்கு நீ இப்போ கண்ணனா பிறந்த ரைட்டு.
ஆமா ஆமா ஆமா, நாங்களா அங்க கூட நல்லா பிறந்ததொரு அங்க குணமில்லா இருந்தே பலராமன்
தேவகி ரோகிணி தாய், வசுதேவன் தந்தையார். எத்தனை பேர் பிறந்தீங்க? ஒரு வீட்டு சோறு திங்கிற உங்களுக்கு அவ்வளோ கொழுப்பு இருக்கும் போது இல்லை, ஊர் ஊருக்கு வாங்கி திங்கிற எனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கக்கூடாது.
அதானே. அதாவது என் கூட பிறந்தவர்கள் பலராமன், நாங்க ரெண்டு பேரும் தான்.
பலராமன், நீங்க ரெண்டு பேரும் தான் பிறந்தீங்களா?
ஆமா கண்ணே, இன்னொரு விஷயம் நான் மறந்து விட்டேன்.
சரி. என்ன மருந்து குடிச்சியா?
இல்லடா, அதாவது கிரைதா திரைதா சுபாவரி கலியுகம் 4 யுகம்.
எப்பா? யுகமோ 4.
4 யுகத்தில் எனக்கு யார் என்ன செய்தேன்?
யாருக்கு என்ன பண்ணீங்க?
அப்படியா கண்ணே? அதாவது நான் பிறந்த லட்சணமோ ஆடி மாதம், அம்ச நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, அரை பொழுது மேல அரை பொழுது கீழே.
ஆடி மாதம், அவிட்ட நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, அது இரணை நேரம்னு சொல்லுவாங்க.
ஆமாடா. அப்படி இருக்க நான் எந்த வீட்டுல அடி வச்சாலும் அந்த ஊரு குட்டிச்சு.
அப்பா மகாராஷா எங்க வீட்டு பக்கமே வந்துடாத, ஊத்தி கூப்பிடுறேங்க வந்துடாத.
ஏன் ஏன்
ரோட்டு வாரமா புளியா மரம் இருக்குது. புளியா மரத்துக்கிட்டே நின்று ஒரு சவுண்ட் விடு போதும், வாச முடியாது, மிதிச்சு விடாத.
அடையாளம் மட்டும் சொல்லு நான் வரேன். சரி வாஜர, அடையாளம் போதும்.
நானே செவனே குறைன்னு செவுத்து மேலே ஊட்ட கட்டிட்டு உட்காந்துருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
நாங்கெல்லாம் தரையில தான் கட்டிருக்கோம்.
என்ன தரையில் தர இல்லாம எப்படியா செவுரு வைப்ப?
சரி, அப்படி இருக்க நான் அப்படி நட்சத்திரத்தில் பிறந்தவன். கண்ணா, எனக்கு யார் பகை?
ஆமா, உங்களுக்கும் பகையா?
ஐயோ வேண்டாம், மனசுல உங்க பொம்பளையே எதிரி எனக்கு.
யாரு? ஆமாங்க.
எனக்கு யார் பகை, யார் இது அல்லவா?
யாரு? ஓட்டே
நண்பா
பாடி பாடி குத்துனாலும் பதிர அரிசி ஆகாதுங்கிறது சரியா போச்சு.
ஆவாது, தவிடு தான்.
ஆமா, அது எங்கேயும் ஆமா.
எங்க போய் அரிக்காவும்? டேய், இப்ப தெரிஞ்சுதா?
இங்க இன்னும் கொஞ்சம் தூக்கு, இன்னும் கொஞ்சம் தூக்கு.
என்னது நான் சொன்னது தெரிஞ்சுதான்னு கேட்டேன்.
சரிதான். அப்படி அதுக்குன்னு ஏன் பாவாடை தூக்கணும்?
டேய், அதாவது எனக்கு யார் பகை, யார் உறவு?
யாரு?
மதம் கொண்ட மாவீரன் ஒருவன் இருந்தான். எப்படி?
எப்படி?
நானே உலகம், நானே தெய்வம் இதை சொல்லி நானுங்கிற பதவியோடு இருந்தான்.
தெய்வம்.
அண்ணன் எப்படி சென்றேன்?
எப்படி?
ஏழை பிராமணாக அவதாரம் படைத்தேன். 108 அவதாரம், தச அவதாரம் 10 எனக்கு 118 அவதாரம் படைத்தவன்.
ஓயால வாக்க
ஆயிடா.
அதே அப்பா அவ்வளவு ஒரு அதாவது ஒரு பெரிய அதிசயமா பேசுறாங்கல்ல, எங்கப்பா அவ்வளவு பெரிய ஆளா நீ அப்படிங்கிறாங்கல்ல.
அப்படி என்ன பெருமை. ஓ, வாழ்த்துறதா வாழ்த்துறதா?
ஆமாங்க.
சரி, 108 அவதாரம். 108 அவதாரத்தில் அதாவது மாவலி சக்கரவர்த்தியானவன் நானே உலகம் நானே தெய்வம் என்று சொல்லி ரொம்ப மதமையோடு இருந்தான்.
போ நீ போ.
அண்ணவன் நான் எப்படி சென்றேன்?
எப்படி?
ஏழை பிராமணாக அவதாரம் எடுத்தேன். ஏழை பிராமணாக அவதாரம் எடுத்து, ஐயா எனக்கோ 3 அடி தானம் என்றும். யாரை? மாவலி சக்கரவர்த்தி.
மாவுளி கிட்ட
கேட்கும்போது ஐயா அளந்து கொண்டு தெரிவித்தான். நான் என்ன செய்தேன்?
பரந்த உலகத்தில் 3 அடி நிலம் தானே கேட்கிற, அதுவும் வாங்கால அளந்துக்கிட்டு போ அப்படின்னு பெருந்தன்மையா சொல்லிட்டாரு.
கேட்கிற அளந்துட்டு போ சொல்லிட்டான். அப்புறம் என்ன செய்தேன்? அண்டமங்கிற ஆகாயத்தை ஓரடியாகவும் பிண்டமங்கிற பூமியை ஓரடியாகவும் 2 அடியாக அளந்தேன்.
அடே ஏன் கொம்மா
மத்தாளக்காரர என்னது
அவ்வளவு பெரிய ஆளா நீங்க அப்படின்னு ஒரு பெருமை.
அப்படி இரண்டாக அடி அளந்தேன். இன்னும் ஓரடி தானே வேண்டும். எப்படி ஐயா இன்னும் ஓரடி வேண்டும் என்று சொன்னேன்.
ஆமா.
அவன் சொன்னான். நான்கு திக்கம் பார்த்தான். நான்கு திக்கம் பார்த்து விட்டு, ஐயா உன்னுடைய சூழ்ச்சி எனக்கு தெரியாமல் போய்விட்டது, உன் பாதத்தை எடுத்து என் சிரமேல வைத்துக் கொள் என்று சொன்னான். யார்? மாவலி சக்கரவர்த்தி.
மாவுளியானவர்.
அப்ப என் பாதத்தை எடுத்து சிரமேல வைத்தேன். அதல சுதர பாதாள லொக்கம் சேர்ந்தான். யார்?
மாவுளி.
மாவலி. அப்ப சொன்னான் உயிர் போற நேரத்தில், ஐயா எனக்கோ உயிர் போகிறது, எனக்கு என்ன நிமோசனம் என்று கேட்டார். கார்த்திகை மாதம் இருந்தால் மாவலிய மாவலி என்று சொல்லி, அதாவது சுலபமாட்டுவார்கள், அதுதான் உனக்கு நிமோசனம்.
ஆஹா, கூம்பாடுறது.
அதுதான் கூத்தாட்டுறது கண்ணுப்பா, உனக்கெல்லாம் ஆட்ட மாட்டாங்க.
கார்த்திகை மாசம் கூந்தாடுறது. எனக்கு எங்க போய் ஆட்டுவாங்க?
ஆனால் அப்படி இருக்க அண்ணவன் சொன்னான், ஐயா என்னை ஏழை பிராமணாக அவதாரம் எடுத்து மடித்தாய், உனக்கு ஒரு சாபம் அளிக்கிறேன் என்று சொன்னான்.
எப்படி?
எனக்கு எப்படி சாபத்தை கொடுத்தார்? நீ போகும் வழிதில் இரண்டு காதும் தினவாகும், இரண்டு காதினால் இரண்டு அரக்கர்கள் பிறப்பார், போ கடவுளுடைய சாபத்தை கொடுத்தார்.
எப்படி?
அப்புறம் என்ன செய்தேன்? போய் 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 கொண்டே இருந்தேன். போய் கொண்டிருக்கும் போது பெருத்த ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்தடியில் கொஞ்ச நேரம் அமர்ந்து கொண்டிருந்தேன்.
சரி.
அப்படி அமர்ந்து கொண்டிருக்கும் போதும் இடது காதினால் எரிடா சூர்ணம், வலது காதினால் மதுகிடா சூர்ணம் பிறந்த என்னிடம் சமரவோருக்கு வந்தார்கள்.
சரி. வாங்காதுல பிறந்து வாங்கட்டியே சண்டைக்கு வராங்க. அப்படியே வந்து விட்டு பசங்களா.
இடது காதினால் எரிடா சூர்ணம், வலது காதினால் மதிகிடா சூர்ணம் பிறந்து என்னிடம் சமர்வோர் செய்தார்கள். அப்புறம் என்ன செய்தேன்? என் கையில் இருக்கும் சக்கரத்தினால் ஓங்கி பூமியை குத்தினேன்.
சக்கரத்தை அப்படியே குத்தி இருக்கிறீங்க.
ஆமா, என்ன டேய் சக்கரன்னு வருங்கள, பூமி ரெண்டா பிறந்துருச்சு.
வண்டி நொறுங்கி இருக்குமே சக்கரத்தை குத்துனா. ஏ
நான் அதை
ஏங்க நீங்க வேற, ரோடு பூரா குண்டும் குழியுமா இருக்குது. வண்டி ஓட்டிட்டு போனா அந்த குழியில இறங்கி ஏறிச்சுன்னா சக்கரம் டயர்ல டீப்பு அடிச்சு போயிருதுங்க. நீங்க மட்டும் உங்க சக்கரம் மட்டும் எப்படி பூமி ரெண்டா வெடிச்சுது?
கண்ணா, என்னுடைய சக்கரம் அதாவது சுத்திக்கிட்டே போங்கன்னு
எங்களுக்கும் சுத்திக்கிட்டு தாங்க போகுது முறுக்குனா.
போகும் போ, உங்களுக்கு கெட்டு போகும் எனக்கு கிடையாது.
ஓஹோ.
அப்படி இருக்க நோய் பூமியை குத்தி பூமி இரு பிள்ளையாக பிறந்தது.
பிளந்தது
நான் அந்த பூமிக்குள்ளே புகுந்து கொண்டேன் உள்ளே.
உள்ள.
அதாவது அந்த இரண்டு அரக்கர்கள் என்ன செய்தார்?
என்ன பண்ணாங்க?
அதாவது பெருத்த ஒரு வனம், அங்க போய் மாயமா மறைஞ்சிட்டேன். அப்போ ஒரு சொல்லு சொன்னா, சரி என் தந்தையை ஏழை பிராமணாக அவதாரம் எடுத்து மடித்து விட்டாய், எனக்கு என்ன நிமோஜனம் என்று கேட்டார். யார்?
யாரு?
சோம்புகாசூரன். அந்த சோம்புகாசூரன் என்ன செய்தேன் தெரியுமா?
சோமுகாசுரன். என்ன பண்ணீங்க?
வா.
எனக்கு அச்சம் கொண்ட சோம்பு யானை சோம்பு. ஆமா கண்ணு. ஐயா மச்சவதாரம் கொண்டு
அரவான் தொண்டு செட்டியெல்லாம் போட வேண்டியதானே?
ஓ எல்லாம் போடணும் போய்.
போய் போடுங்க. அரவான் தொண்டு செட்டி எல்லாம் போடுங்க போடுங்க. அந்த எல்லாருமே போடணும்.
டேய் சோமுகாசுரன் என் மகன் பிரம்மதேவனுடைய வேதத்தை பறித்தான்.
போய் ஆ ஆ ஆ
4 வேதம். என்னென்ன வேதம் தெரியுமா உனக்கு?
வேதமா?
ஆ என்ன?
தெரியுமே. எங்கள் ஊரில் மாரியா கோயிலுக்கு இது கும்பாபிஷேகம் பண்ணோம்.
ஆ
ஐயரை கூட்டிகிட்டு வந்து ஐயர் வேதம் படித்தார்.
ஆ ஆ
கத்திரிக்காயில் 1000, அவரைக்காயில் 1000, சொரக்காயில் 1000, பூசணிக்காயில் 1000, கத்திரிக்காய் மாங்காயில் 1000 அப்படின்னு வேதம் படிச்சாருங்க.
ஆ ஓஹோ, அப்படி அதிர வேதம் 4.
ஆ ஆ ஆ
அப்ப அந்த 4 வேதத்தை என் மகன் பிரம்மதேவனிடம் பறித்துக் கொண்டான்.
ஓஹோ, சோமுகாசுரன்.
யார்? சோமுகாசுரன். அப்ப வந்து சொன்னான், தந்தையே என் வேதத்தை பறித்துக் கொண்டான்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ
சோமுகாசுரனே, அதாவது சோமுகாசுரன், அதாவது பிரம்மதேவனை கேட்கிறேன், பிரம்மா, சோமுகாசுரன் எந்த வழியில் போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்ல, தந்தை ஓடுகிறான் பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் இப்போ சாராய கடை தேடி சந்து கடை பார்த்துட்டு போகிறாங்க பாரு.
அப்படி போறான் போறான்.
அதான்
டேய் அப்படி சொல்ல,
போகிறாங்க பாருங்க. அந்த வழியில் தான் அப்படியே ஒரு நாலு வீடு தள்ளி இருந்து சந்து கடை.
ஓஹோ ஓஹோ சரி இருக்கட்டும். அப்படி ஓடிக்கொண்டே இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
நான் பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தேன். என்ன செய்தான்? பெருத்த ஒரு கடல், கடலிலே குதித்தான் சோமுகாசுரன்.
யாரு? ஆ ஆ ஆ ஆ மச்சம்னா
நான் என்ன செய்தேன்? கண்ணா, மச்சம் என்றால் என்ன? மீன். மீன் என்றால் மச்சம்.
ஆ ஆ ஆ ஆ
மச்ச அவதாரம் எடுத்து கடலிலே குதித்து வேதத்தை வரித்து சோமுகாசுரனை மடித்து.
ஏ
சோமுகாசுரன் எனக்கு ஒரு சாபம் கொடுத்தான் தெரியுமா? சொல்லவா இல்ல?
கொடுத்து சாப்பிட சொல்லுங்க.
சரி இருக்கட்டும். எனக்கு இன்னும் யார் பகை தெரியுமா கண்ணா?
யாரு யாரு?
எனக்கு சொந்த நல்ல தாமாமே தாய்மாமன் நண்பா. எனக்கு தஞ்ச நல்ல தரிசனமே தாமாமே நண்பா. ஐயா தாயோட எங்க பிறந்த மாமே நண்பா. தாயோட பிறந்ததான் மாமன்.
தாடகி என் தாய் மாமன்கள் கஞ்சன் கம்சன் ரெண்டு பேர்களும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவன் என்ன செய்வது? குத்துவது, கொலை செய்வது, திருடுவது, இதுதான் அவனுக்கு பழக்கம்.
போலீஸு பிடிச்சிட்டு போயிடுவாங்களா?
குடிச்சிட்டு போயிடுவான், ஜாமீன்ல வந்துடுவான்.
அடே பெரிய ஆளுங்களாட்டுறது.
டேய், அப்படி என் தாய் தேவகிக்கு ரெண்டு பேர்த்தையும், என் தந்தைக்கு 60 வயதான்.
ஆ ஆ ஆ. ஒப்பனுக்கு ஆ ஆ வயசு 60.
ஆமா, என் தந்தைக்கு 60 வயது. ஆமா, குடிச்சு மிரட்டி ஏ தாலி கட்டுறான்ட்டாங்களாம்.
ஆ ஆ.
யார? என் தந்தைய.
வசுதேவன தேவகி ரோகிணிய
ஆமா, ரோகிணிய ரெண்டு பேர்த்தையும் தள்ளி
அவனுக்கு அடிக்கிறது போற சாட்பாட்டு.
என்ன அப்படி அப்படி தாலி கட்டிட்டாராம்.
60 வயசுல 2 பொண்ணு. ஆ ஆ.
ஹலோ ஹலோ
ஹலோ அப்படி விட்டு விடு.
தாலி கட்டிட்டாராம்.
ஆ ஆ
அப்ப என்ன செய்யறக்கா, புது மாப்பிள்ளை புது பொண்ணு இப்படி பத்திரகாளி கோயில் போய் திருநாள் அங்க கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ உடம்புடியா.
வன வேடிக்கை, வன வேடிக்கை, வன வேடிக்கை பார்க்க என் தாயார் போகும்போது அதாவது கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
சரி சரி. ஆ ஆ. அவங்க பாட்டில் போகிறாங்க.
எது? ஆமா, என் தாமாமனுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த இடத்துல ஒரு மாமரம், மாமரம், அதுல ஒரு மாங்கனி,
ஒரே மரம் ஒரே கடி.
கனி, அந்த ஒரே பழம் பழுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ. பழுத்துக்கிட்டு இருக்குது.
ஆமா, அப்ப என் தாய் கேட்டுதான், அண்ணா அண்ணா இது பிச்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்க, ஏ அறுத்தாலும் ஒன்று தான், பிச்சாலும் ஒன்று தான்டா.
ஆ ஆ. அண்ணா அண்ணா. ஆ. பிச்சு பிச்சு காலையில் வர சொல்லு ஆட்டு கடைக்கு பிச்சை எடுத்து தரோம்.
என்ன என்ன ஏ மாம்பழம்.
மாம்பழத்தை பிச்சு கொடுக்குறதா?
அப்படி அந்த மாம்பழத்துக்கு 1000 வருடம் தவம் இருக்கிறார் தான் ஒரு பலாரசி.
ஒரு ரிஷியானவர்.
ஆமா, எதுக்கு?
ஆ. எதுக்கு?
தானே பழுத்த உள்ள நாம திங்கலாமே.
தானா பழுத்து விழுந்தா நாம திங்கிறது அது அப்புறங்க.
ஆ
தானா கனிந்து விழுந்தால் அதை சாப்பிட்டால் என்ன பலன்?
ஆ சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி இருக்க அப்ப என் தாய் கேட்டுதான். கேட்கும்போது என் மாமனுங்க அதாவது அறுத்து என் தாய் கையில கொடுத்துட்டாங்களாம்.
உடனே எதை அறுத்து கொடுத்தாங்க?
பழத்தை பழத்தை மாம்பழத்தை.
மாம்பழத்தை.
அப்ப என் தாய் கேக்குது, அம்மா அண்ணா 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 அண்ணா
ஆ ஆ ஆ ஆ. தங்கச்சி தங்கச்சி தம்பி தம்பி
எனக்கு கோட்டையை வர கொடு.
கொட்டையோடையெல்லாம் கொடுக்க முடியாது.
யா ஏன் கொடுக்க முடியாது?
ஐயோ, முதலுக்க மோசம் பண்ற நீ கொட்டையோட கொடுத்துட்டு நாங்க என்ன பண்ற?
ஏய், என் தாய் அதாவது தேவி அம்மா கேக்குதான், அண்ணா அண்ணா எனக்கு கோட்டையோட கொடு, மாங்கொட்டையோட.
எந்த கொட்டை? மாங்கொட்டையோட.
அப்ப காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல கொஞ்சோண்டு சதை சேர்ந்து வரும்.
ஆ ஆ. ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாங்கனி கொட்டை உனக்கு அதை எனக்கு.
அப்படி இருக்க என் சிறிய தாய் கேட்குதாமா, அண்ணா எனக்கு கொடு அப்படின்னு கேட்கும்போது இல்லை, பெரிய தாய் கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஆ
சரி, என் தாய் அதாவது தேவகி சாப்பிட்ருக்கான்.
ஆ
சாப்பிடும்போது ரிஷி வந்து பார்த்துதான் மாம்பழத்தை காணும்.
ஆ. காணோம்.
இந்த மாம்பழத்தை சாப்பிட்ட வேகத்தில் இந்த யார் கர்ப்பமாகி அவன் சிரமம் இருக்கணும் என்ற சாபத்தை கொடுத்துருக்கான்.
ஆ ஆ.
ஆனா அந்த ரிஷியானவன்.
ஆமா. அப்ப என் தாயி அப்ப அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுதான் உடனே கர்ப்பம்.
உடனே.
ஆமா.
உங்க அம்மா சனியாகி போயிட்டா. இல்ல மாசம்.
கர்ப்பமா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்க சரி, கர்ப்பமா இருந்தது.
ஆ ஆ
ஒவ்வொரு நாளும் 1ஆம் மாதத்தில், அதாவது பார்த்தா என் மாமன் 10 மாதம் முடிகிற நேரத்தில் மூஞ்செல்லாம் வெளுத்தது.
ஆ ஆ ஓஹோ, 10 மாசம் ஆனால் மூஞ்செல்லாம் வெளுக்குமா?
மாசம் மாசமாயிருச்சு. அப்ப சரி தங்கை நாம விடக்கூடாது என்று சொல்லி வனக்கோடி கானகம் அங்க சென்று வெட்டி விட்டு வான்னு தூதர்களை விட்டார்களாம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இல்லை, அவங்க என்ன செய்தார்கள், கர்ப்பிணி அதாவது வெட்டக்கூடாது என்று சொல்லி வேண்டாம், ஒரு உடக்கார ரத்தத்தை பிடிச்சிட்டு வந்து இந்த வெட்டி விட்டு வந்து கொடுத்துட்டாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் தந்தை என்ன செய்தார்களாம், மைத்தனா அதாவது என் பொண்டாட்டி வெட்டக்கூடாது, எந்த குழந்தை பிறந்தாலும் சரி உன்னிடமே தருகிறேன், நீ வெட்டு அப்படின்னு சொல்ல 1வது குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த குழந்தை என்ன செய்தது, கம்சாசூரன் கண்டவனுக்கு பிறந்தவன், நைவஞ்சகன், தூக்கி வீசுவது காலை பிடிச்சி மேல கத்தியை நீட்டுவது, சதக்குன்னு செத்து போறது அந்த குழந்தை.
என்ன? ஆ ஆ அது மேலே. ஆ இப்படி அந்த குழந்தை வந்து கீழே அப்படியே அந்த கத்தி மேலே விழுந்து ரெண்டா கட்டாகி போயிடுறது.
இப்படி 2வது குழந்தை அப்படியே வீசுவது, செத்து போறது.
ஆ ஆ ஆ ஆ
3வது குழந்தையும் வீசுறது, செத்து போறது.
ஆ ஆ
இப்படி 7 பெண் குழந்தை, 8வது நான் கண்ணனாக பிறந்தேன்.
சரி. ஆ
என்னை பிடிச்சி கர கர கரன்னு தூக்கி வீசினான். மேலே போய் அந்தர மார்க்கமாக நின்று கண்ணா
ஆ ஆ ஏன் இங்கெல்லாம் சிரிக்கிறதுக்கு இடம் இல்லையா? அங்கே போய்
ஏன்டா அங்க தாண்டா வீசிட்டான், காலை பிடிச்சி அங்க வீசிட்டான்டா பைத்தியக்கார நாய.
ஆ அட காலை பிடிச்சி சொல்லிட்டு வீசி எரிஞ்சு விட்டான்.
ஆமா உண்மை.
வெள்ளலைக்கு நெட் எடுக்கிற மாதிரி. ஆ ஆ
கண்ணா, கண்ணனும் காளியும் ஒரே நேரத்தில் நாங்கள் பிறந்திருக்கிறோம்.
ஆ காளியும்.
கண்ணனும் காளியும் ஒரே நேரத்தில் பிறந்திருக்கிறோம்.
ஓஹோ,
எங்களை ஒன்றும் அசைக்க கூட முடியாது என்று சொல்லிதான். அதாவது திருப்பதி ஏழுமலை போயிருக்கிறியா கண்ணன் கோயிலுக்கு?
போலான்னு தான் நினைக்கிறேன்.
நீங்களே போயிருக்கிறீங்களா?
நான் போயிருக்கிறேன், போயிருக்கேன்.
என் தங்கைக்கு காளி காளி கோபுரம் கட்டி வச்சிருக்கு.
அங்கதான் அங்கதான் இருக்குதா?
ஆமா.
ஆஹா.
ஏ கண்ணே, இருந்தாலும்
ஆ கண்ணு ஓப்பா.
நானே பேசிக்கொண்டிருந்தால் வெகு நேரம் ஆகிறது. டைம் நோ.
டைம் நோவா? என்ன எய்ஸ் நோவா?
இல்லை, டைம் ஆகிட்டு போயிருக்குது.
டைம் நோ.
அதனால நான் என்ன சொல்றேன், இப்போ நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா கண்ணே?
இப்போ எங்க சேலத்தில் இருக்கிறோம்.
இல்லை, அதாவது வெங்கடாச்சலபதி தங்க வெள்ளத்தை தலைக்கு வச்சு அப்படியே படுத்துருக்குன்னா பணக்காரன்.
பிச்சைக்கார கூதி கந்துக்காரனுக்கு போய் பயந்துட்டு போய் கரட்டோரமாக உட்காந்துட்டு இருந்து தங்க வளத்தை தலைக்கு வச்சு படுத்துக்கிறோம்.
சரி, நீ வந்த நோக்கம், நீ வந்த நோக்கம்
ஆ நம்ம வீட்டுக்கு உரம்புற வந்திருக்குதுங்க.
என்ன?
அஸ்தினாபுரத்து மன்னன் அதிபல துரியராஜன் சேனைகளோடு இந்த துரியராஜனும் அவருடைய மனைவியும் ரெண்டு பேரும் சீரு ஜனத்தையோட தட்டு அது தட்ட தட்டமா தட்ட தட்டமா சீர் வந்துகிட்டு இருக்குதுங்க நம்ம வீட்டுக்கு.
ஆ ஆ ஆ சரி, அப்படியா?
அப்படியே வரிசை வரிசையா வரிசை வரிசையா அந்த கட்டெரும்பு போகும்ல சாரியா, அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே பொத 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 பொதன்னு புத்துல இருந்து ஈசல் வெளியே புட்டுது பாருங்க.
ஓ, துரியோதன மன்னன். ஆமா, எப்ப வராதுங்க, எப்ப வராது.
அந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்துகிட்டு எப்பயும் வராதுங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
அதாவது
ஏங்க ரெண்டு பண்ணி பிடிச்சி அடிக்கலாமா?
எதுக்கு?
நாங்கள் கறியாக்கி போடுறதுக்கு.
பண்ணலாம்.
பண்ணி பண்ணி குடல் திம்பாங்கல்ல.
ஆ ஆ ஆ ஆ திம்பாங்க. சரி, அதாவது 56 நாடு பேரரசன் அங்கோ விரலுடு அங்கோ கணக்கில் அங்கம் அருணம் அவந்தி அவந்திரம் இலாடம் தேவானம் ஒட்டியானம் அரசம் காஞ்சியம் கன்னடம் காசு காஷ்மீரி குடுகு குண்டாலம் கேயம் கேரளா மச்சம் மகம் கோடம் குளந்தம் டெல்லி அஸ்தாபுரம் என்பது குருதேசம்.
எதுலையா வேற ஒரு சொல்றேன். டெல்லி என்னும் அஸ்தினாபுரம் என்பது 56 தேசம், குரு தேசம்.
குருதேசம் அப்படி வந்திருக்கிறாங்க.
ஆமாங்க.
சரி, அவரை பார்ப்பதற்கு முன்னாடி என் தேவி லட்சுமி பார்த்தலாம்.
முன்னாடி அதுக்கு முன்னாடி நாம போய் ஒரு
வரவேற்பு கொடுக்கணும்.
ஒரு கிரேட் ஒன்று தூக்கிட்டு வந்து வரவேற்பு கொடுக்கலாங்க.
சரி, டேய், அப்புறம் என் பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டு
அதனால தேவிகளை கூப்பிடு. இருந்தாலும்
ஆறு
நீ தாண்டா
நானா உன் பொண்டாட்டிக்குன்னா நான் போறதா?
சொன்னத்தை செய்,
சரிங்க.
போயிட்டு கூட்டு வரேன்.
கடுமையான உத்தரவு.
மன்னவர் அழைத்தார் என்று சீக்கிரம் வா.
பணம் ஒரு 200 ரூபா செலவாகுங்க.
எதுக்கு
பொண்டாட்டி ஒரு குவார்ட்டருக்கும் சைடிஷுக்கும்.
இன்னைக்கு அடி தப்பிச்சு அதுதான் காரணம். சரி, இருக்கட்டும். என் தேவி அதாவது லட்சுமி நான் அழைத்ததை ஓடி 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 அழைச்சிட்டு வா.
அருவமனையில் இருங்க, நான் உடனே போய் கூட்டிகிட்டு வரேன்.
சரி.
ஆ.